Hi friends, welcome back my channel. 60 days சேலஞ்சில் Day-5 தான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எப்பயும் போல் weight loss drink எடுத்துகிட்டு மொட்டை மாடியிலேயே நடக்க போயிட்டேன். அங்கே வந்து நல்லா காற்றடிச்சிட்டு இருந்துச்சு, வெயிலும் அடிக்குது. கரெக்டாக வாக்கிங் முடிச்சுட்டு சரி ஸ்கிப்பிங் பண்ணலான்னு பார்த்தா காற்று ரொம்ப அதிகமாக அடிக்கிறதுனால ஸ்கிப்பிங் பண்ண முடியலை. இருந்தாலும் 100 கவுண்ட் எப்படியாச்சும் முடிக்கணும்னு சொல்லிட்டு நின்று நின்று பொறுமையாக 100 கவுண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணேன். சி செக்ஷன் பண்ணியிருக்கோம், பிசிஓடி இருக்குது அப்படின்னா ஸ்கிப்பிங் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. எனக்கு பிசிஓடி இருக்குது, ஆனாலும் அதனால தான் இப்போ நான் வெயிட் போட்டுட்ருந்தேன். அதனால தான் நான் வந்து வெயிட் லாஸவே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். உங்களுக்கும் அந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா weight loss ஆரம்பிங்க, ரன்னிங்கு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸு. எனக்கு வந்து ஸ்கிப்பிங் பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவும் தெரியுது, எனக்கு பிடிச்சிருக்கும், அதனால தான் நான் இதை பண்ணுறேன். ரெண்டாவது, நாங்கள் வந்து தேர்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஒரு 3 டைம் 4 டைம்ஸ் வந்துட்டு நான் ஸ்டெப்ஸ்லேயே வந்து ஏறி ஏறி இறங்குனேன். அதையும் உங்களுக்காக தான் வீடியோ எடுத்திருந்தேன். ஏன்னா மேலே மொட்டை மாடியிலேருந்து திருப்பி கீழே வரைக்கும் போயிட்டு போயிட்டு ஒரு 4 டைம் 5 டைம்ஸ் போயிருந்திருப்பேன். படியில் ஏறி இறங்குறப்போ எனக்கு கால் வந்து அந்த ஸ்கிப்பிங் பண்ணது ரன்னிங் போனதெல்லாம் ரிலீஃப் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங். அதனால தான் நான் ஸ்டெப்ஸில் நடந்தேன். ஸ்கிப்பிங்கு வாக்கிங்கு எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு ஓட்ஸ் கஞ்சி தான் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நான் இப்போ ப்ளைனாக தான் உப்பு மட்டும் சேர்த்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு வெஜிடபிள்ஸோ இல்லாட்டி ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி போட்டு கூட சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு 11 மணிக்கு பப்பாளி எடுத்துக்கிட்டேன்.
11 மணிக்கு வந்து பப்பாயா முடிச்சுட்டு இன்றைக்கி ஒரு பெரிய வேலை இருக்குது. நேற்று ஸ்கூலுக்கு போயிட்டோம். ஏன்னா இங்கே டெல்லியில் வந்து குளிர் முடிஞ்சிருச்சு. குளிர் முடிஞ்சதுனால நம்ம இன்னும் வந்து வெயிலுக்கு போகிற ட்ரெஸ் எல்லாம் வெளியே எடுக்கணும். அதுக்கு ஒன்று எடுத்து போடுங்கன்னு என் பையங்க கிட்ட சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து வச்சுக்கிறேன்டா அப்படின்னு சொன்னால் புறாத்தி எடுத்து வெளியில் போட்டு வச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், அது எவ்வளோ ஒரு பெரிய மலை மாதிரி இருக்குன்னு.
பாருங்கள், நல்லா மலை மாதிரி குமிஞ்சிருக்கு. சரி ஓகே, weight loss பண்ணுறோம், மத்தியான நேரம் தூங்கக்கூடாது அப்படின்றதுக்காக இதெல்லாம் மடித்து அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இது முடிக்கவே கிட்டத்தட்ட 5 மணி ஆகும் போல். அதுங்குள்ளேயும் மத்தியானம் லஞ்சுக்கு வந்துட்டு கொஞ்சமாக சாம்பார் சாதம், வெள்ளரிக்காய், ஊறுகாய், ஒரு அவிச்ச முட்டை எடுத்துக்கிட்டேன். சாம்பார் சாதத்தில் வந்துட்டு பருப்பு அதிகமாக சேர்த்து அரிசி கம்மியாக சேர்த்துருக்கேன். நம்ம மத்தியான நேரம் தூங்காமல் இருந்தாலே மேக்ஸிமம் weight loss வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் மத்தியானம் தூங்காமல் இருக்கிறதுக்கு வீட்டில் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணலான்னு நினச்சி இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுறீங்களா? என்ன பண்ணுறீங்க? மத்தியான நேரத்தில் ஹவுஸ் ஒய்ஃப் வந்து கண்டிப்பாக ஒரு 5 நிமிஷமாச்சும் தூங்கணும்னு தோணும். அந்த டைமிங்கில் இப்படி நம்ம டைவர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் ஐடியா பண்ணேன். நீங்கள் வந்து 5 o'clock வந்துட்டு நான் ஒரு 2 ப்ரெட்டும் ஒரு டம்ளர் காப்பியும் குடித்தேன். அதனால டின்னர் எதுவும் சாப்பிடல. இன்றைக்கி Day-5 இப்படி தான் கம்ப்ளீட் பண்ணேன். பாய்.